நாள் திருவிழா மூவானூர் பக்கத்தில் இருக்க தண்ணீர் பந்தலில் திரும்ப அதே கடைக்கு வந்துட்டு அழகாக ஒரு டீயை போட்டோம். ரொம்பவே நல்லா இருந்தது. டீயெல்லாம் போட்டு பசங்க வந்திருந்தாங்க. கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் இடத்து வந்தோம்னா நம்ம மயில் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. மாதுளம்பழம் கொண்டு வந்திருந்தாங்க. சரி அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம்லாம் வாங்கிட்டு 2-3 ஷார்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு நேற்று கொண்டு வந்து முளைப்பாரியை போயிட்டு பார்த்தோம்னா அதே மாதிரியே ஃப்ரெஷ்ஷாக ரொம்பவே சூப்பராக இருந்தது. சரி அதுக்கப்புறம் கடைக்கு போக வேண்டிய வேலை இருந்தது. போயிட்டு வந்துட்டு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் இருட்டிருச்சு. வேலையை ஆரம்பித்தோம். நம்ம ஜீவாபுரம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் 2-3 பாட்டெல்லாம் பாடி விட்டு சூப்பராக வேலையை பார்த்தீங்கன்னா பிரமாதப்படுத்தி விட்டார். அதுக்கப்புறமே தான் திரும்பவுமே நைட்டு வீட்டு வீட்டுக்கு போயிட்டு தேங்காய் வாழைப்பழம் அவசியம் வாங்கிட்டு சாமி குடி விட்டுருச்சுன்னா வேலை முடியுது. இன்னைக்கு ரெண்டாவது நாள் திருவிழா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தண்ணீர் பந்தலில் எந்த விதமான 2 நாள் திருவிழா நடந்தது. சூப்பராக பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா குடி விடுறது மஞ்சள் நீர். மஞ்சள் நீர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக செலிப்ரேட் பண்ணாங்க. அவங்களும் சந்தோஷமாக இருந்தாங்க. நமக்கு வேலை முடியறதுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் பார்த்தீங்கன்னா நார்மலான டைம் தான் ஆனிச்சு. நம்ம வீட்டுக்கு வரதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3:30க்கு மேலே ஆயிடுச்சு. ஏன்னா வரப்போ பெட்ரோல் வேறு இல்லாமல் சரியான சிந்தையாயிருச்சு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா சாமி கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் அவசியம்லாம் நடந்துச்சு. சரி அதுக்கப்புறம் குடி விட்டு முடிச்சாங்க. கொண்டு அந்த முளைப்பாரி எல்லாத்தையுமே கிணத்துல போட்டு எல்லாத்தையுமே வேலையை முடிச்சுட்டு லாஸ்ட்டாக புளிசோறு போட்டாங்க. அதையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு மோர் கொடுத்தாங்க. திருப்தியாக குடிச்சு முடிச்சுட்டு தண்ணீர் பந்தல வேலை சிறப்பாக முடிஞ்சது. அடுத்தது எந்த வேலையாக இருந்தாலும் சொல்லுங்கள், என்ன சிறப்பாக பண்ணி தரோம்.